வணக்கம் சொந்தங்களே, அன்னைஸ் கிச்சன்லேருந்து நான் உங்கள் சசிரேகா சுந்தர். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன செய்ய போகிறோன்னாக்கா, மலாட்டையை வச்சு ஒரு பகோடா பண்ண போகிறோம். மலாட்டை பகோடான்னு பேர் பேர் மணிலா பகோடா, மலாட்டை பகோடான்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம ப்ரொவிஷன் கடையில் கிடைக்கும், மளிகை சாமான்களில் கிடைக்கிற மலாட்டை இது. இது லேசாக நம்ம வறுத்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடலை மாவு, அரிசி மாவு, தனி மிளகாய்த்தூள், கரம் மசாலா, சிட்டிகை மஞ்சத்தூள், தேவைக்கேற்ப உப்பு, கருவேப்பிலை, இதுதான் தேவையான பொருட்கள்லாம். இப்போ மலாட்டையை நம்ம வந்து வறுத்து எடுத்துகிட்டு வந்துடலாம். லேசாக வாணலில் வறுத்து எடுத்துகிட்டு வந்துடலாம். வாணலில் மலாட்டையை போட்டு லேசாக வறுத்து எடுத்துக்கணும். ஏன்னா நம்ம எண்ணெயில் பொரியும் போதே இது மலாட்டை நல்லா வறுபடும். நல்லா கிறிஸ்பியாக வறுக்கிறதுக்கு தான் இப்போ லேசாக வறுத்து எடுத்துக்கணும். நம்ம ரொம்ப வறுக்க வேண்டிய அவசியம் இல்லை, லேசாக வறுத்து எடுத்தால் போதும். இதில் கடலை மாவு சேர்த்துக்கலாம். கடலை மாவு, அரிசி மாவு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போதும். இல்லைனா ரொம்ப கடுக்கு முடுக்குன்னு ஆகிடும். சாப்பிட்டா அதே நேரத்தில் கிறிஸ்பியாக இருக்கணுன்னாக்கா கொஞ்சமாக அரிசி மாவு கலந்தால் போதும். சிட்டிகை மஞ்சள்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், பொடிச்ச கருவேப்பிலை கொஞ்சம் கருவேப்பிலை, தேவைக்கேற்ப உப்பு, உப்பு தேவைக்கேற்ப. லேசாக தண்ணி தெளித்து தெளித்து அப்படியே பெசரிக்க வேண்டியதுதான். கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் பொல பொலன்னு தான் இருக்கணும், ரொம்ப ஹார்டாகவும் பெய்யக்கூடாது.
இது கூட காய வச்ச எண்ணெயும் கொஞ்சம் அப்படியே ஊற்றிங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக நல்லா வரும். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு சுட்ட எண்ணெய் இது மேலே ஊற்றுவோம். அடுப்பு பற்ற வச்சாச்சு, வானலி வச்சுட்டோம். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருத்து. இப்போ நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து இதுலேருந்து நம்ம இந்த மல்லாட்டையை பிசைஞ்சு வச்சுருக்க கலவையில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துக்கலாம். ஸ்லோவில் வச்சு வேக வச்சோன்னாக்கா இது ஒரு வாரம் பத்து நாள் கூட நம்ம டப்பாவில் ஆற வச்சு எடுத்து டப்பாவில் போட்டு வச்சோன்னா கெடாமல் இருக்கும். பசங்க Eveningல வந்தாங்கன்னா அவங்க ஸ்நாக்ஸ் கேட்கும்போது இந்த டிஷ்ஷை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. இதில் மல்லாட்டை இருக்கிறதால குழந்தைங்களுக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருந்தது. நல்லா சேர்ந்துச்சு. இப்போ எடுத்துக்கலாம். சுவையான ஹெல்த்தியான மல்லாட்டை பக்கோடா ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது ஃபிஃப்டீன் மினிட்ஸில் செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப ஈஸியான ஸ்நாக்ஸ் இது. Eveningல வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, பெரியவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. எங்கள் ANNAI'S KITCHENுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ANNAI'S KITCHENுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.